I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு RCB vs K K R போட்டி எந்த குறையுமே இல்லாமல் இருந்துச்சு என்டர்டைன்மெண்ட்டுக்கு. ஃபர்ஸ்ட் பேட் பண்ண கேகேஆர் இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு முடிக்க அதை சேஸ் பண்ண RCB கடைசி ஒரு ரன்ல மேட்சை விட்டுட்டாங்க. அதாவது RCB யை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி பர்ஃபார்மன்ஸ் பண்ணா மற்ற யாரும் அடிக்க மாட்டாங்க, தினேஷ் கார்த்திக் பர்ஃபார்மன்ஸ் பண்ணா மற்ற யாரும் அடிக்க மாட்டாங்க, Will Jacks இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு மற்ற யாரும் அடிக்கல. அதே மாதிரி கடைசியில வந்து Karn Sharma மூணு சிக்ஸ் அடிச்சு RCB க்கு வெற்றியை ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டாரு. கேகேஆர் இருபத்தி நாலு கோடி கொடுத்து வாங்கின மிச்சல் ஸ்டார்க்கு டெய்லண்டரான Karn Sharma மூணு சிக்ஸ் அடிச்சது அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சரியத்தின் உச்சக்கட்டம் தான். பட் இருந்தாலும் இது ஐபிஎல், என்ன வேணாலும் நடக்கலாம். பட் அப்படியெல்லாம் இருந்தும் கடைசி ஒரு ரன்ல RCB தோற்க வேண்டிய நிலைமை. RCB க்கு ஏன் இந்த டிசப்பாயின்மெண்ட்னு தெரியல. பட் RCB யை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எலிமினேட்டட் தான். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியோட விக்கெட் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கான்ட்ரவர்சியலாக தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் படி அது அவுட்டு. பட் நிறைய பேர் வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் படி இல்லை மற்றதை வந்து பார்க்கும்போது அவுட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்க ஒப்பீனியன் என்ன?